வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் முள்ளங்கியில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். அடிக்கடி நம்மளுடைய உணவுகள்லாம் இந்த முள்ளங்கி காய்கறியை நம்ம சேர்த்துக்கிட்டு தான் இருப்போம். முள்ளங்கி காய் நீர் சத்து அதிகமாக கொண்டிருக்கூடிய மருத்துவ நன்மைகளை வழங்கக்கூடிய ஒரு காயாக இருக்குது. இப்போ முள்ளங்கி காய்கறி நமக்கு வந்து நீரேற்றமாக நம்மளை வைத்திருக்கிறது ஹெல்ப் பண்ணும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த ரத்த சிகப்பு அணுக்களை வந்து பார்த்தோம்னா சேதம் ஏற்படாமல் நமக்கு பாதுகாக்கும். ஆக்சிஜன் சப்ளை நமக்கு ஒழுங்காக நடக்கிறதுக்கெல்லாம் முள்ளங்கி நமக்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். ஸோ இது தவிர பார்த்தீங்கன்னா முள்ளங்கி கீழே நமக்கு நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருக்கு. விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, பிற ஊட்டச்சத்துக்களினுடைய மூலமாகவும் நமக்கு வந்து இந்த முள்ளங்கி இருக்குது. ஸோ முள்ளங்கி காய்கறியை வாரத்தில் ஒரு தடவையாவது நம்மளுடைய உணவுகளை நம்ம சேர்த்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மூலமாக என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்குது விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நீரிழிவு ஆபத்தை குறைக்கக்கூடியது முள்ளங்கி. நீங்கள் வந்து நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா உங்களுடைய உணவுகளில் முள்ளங்கி சேர்த்துக் கொள்வதன் மூலமாக உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ளே வைத்திருக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து ஒரு சூப்பர் ஃபுட்டாக திகழக்கூடிய இந்த முள்ளங்கி வந்து உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துறதுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய குளுக்கோசினோலேட் மற்றும் ஐசோதியோசைனேட் போன்ற சில நீரிழிவு எதிர்ப்பு சேர்மங்களை கொண்டிருக்கு. அதுதான் இதுக்கு காரணமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச்சினுடைய முடிவில் என்ன சொல்கிறாங்கன்னா, முள்ளங்கியானது குளுக்கோஸினுடைய வளர்ச்சிதை மாற்றத்தையும் நம் உடலில் வந்து இன்சுலின் வந்து போடப்படுவதால் ஏற்படக்கூடிய எதிர்ப்பு விளைவுகளையும் மேம்படுத்துவதற்கு உதவிகரமாக இருக்கின்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணிட்டு நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கெல்லாம் தொடர்ந்து முள்ளங்கியை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் அப்படின்ற அந்த பேச்சுக்கு இடம் இருக்கக்கூடாதுன்னா இப்போ இருந்தே முள்ளங்கியை சாப்பிட பழகலாம். உங்களுடைய உடலை எப்போதுமே நீரேற்றமாக வைத்திருக்கிறதுக்கு, வறட்சி ஏற்படாமல் சுறுசுறுப்பாக இயங்க வைக்கிறதுக்கெல்லாம் முள்ளங்கி எடுத்துக்கொள்ளணும். குளிர்காலத்தில் நாம் அனைவருமே பெரும்பாலும் குறைவான தண்ணீரை குடிக்கிறதுக்கு தான் பார்ப்போம். ஏன்னா நம்மளுடைய உடல் எப்போதுமே நீரேற்றமாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வெயில் காலங்களில் உடல் வந்து நீரிழப்பு கடுமையாக ஏற்படும். ஹீட் ஸ்ட்ரோக், அதாவது வெப்பவாதம், மயக்கம், சர்மம் சார்ந்த பிரச்சனைகள், செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஸோ அப்போ வந்து நம்ம நீர் சத்து பற்றாக்குறையில் இருக்கும்போது முள்ளங்கி போன்ற உணவுகளை எடுத்துக்கணும். வாரத்தில் ஒரு தடவை அல்லது கோடை காலங்களில் 2-3 முறை நம்ம சமைத்த முள்ளங்கி எடுத்துக்கொள்ளும்போது நீர் சத்து அதிகமாக கிடைக்கும். நம்மளுடைய உடல் எப்போதுமே நன்கு நீரேற்றமாக இருக்கும். தோல், முடி ஆரோக்கியமாக இருக்கும். உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் நம்ம சுறுசுறுப்பாக நம்ம இயங்க ஆரம்பிப்போம். எந்த ஒரு வேலையுமே சுறுசுறுப்பாக செய்வோம். நீர் சத்து பற்றாக்குறையால் எந்த விதமான பிரச்சனையும் நமக்கு வந்து ஏற்படாது. உடல் வெப்பமாக இருக்கிறது தடுக்கப்பட்டு உடல் வந்து இயற்கையாகவே நமக்கு குளிர்ச்சியாக மாற ஆரம்பிக்கும். ஸோ அதனால தான் வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய உடலை குளிர்ச்சியாக நீரேற்றமாக வைத்துக் கொள்வதற்கு முள்ளங்கி எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்கக்கூடியது முள்ளங்கி. முள்ளங்கியில் நார் சத்து அதிகம் இருக்குது. மேலும் நல்ல முறையில் மலம் கழிக்கிறதுக்கு இது உங்களுக்கு வந்து உதவக்கூடும்.
இப்போ இந்த முள்ளங்கி வந்து வேர் காய்கறி வந்து பார்த்தீங்கன்னா இது மலச்சிக்கல், அசிடிட்டி தொல்லை, எதுக்கழித்தல் பிரச்சனை, இந்த மாதிரி செரிமான கோளாறுகளை உங்களுக்கு தடுக்கும். இது தவிர மலம் கழிக்கும் போது ஏற்படக்கூடிய எரிச்சலையுமே முள்ளங்கி வந்து சரி பண்ணிடும். நமக்கு செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா நமக்கு அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா நீர் சத்தும் நார் சத்தும் நீங்கள் குறைவாக எடுத்துகிட்டு இருக்கீங்கன்றது அர்த்தம். ஸோ அப்போ வளமான அளவில் நார் சத்தும் நீர் சத்தும் இருக்கக்கூடிய முள்ளங்கி போன்ற காய்கறிகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது உணவுகள் செரிமானம் ஆகிறதுக்கு நீர் சத்தும் நார் சத்தும் உதவி புரியும். உணவுகள் செரிமானமாகி ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றப்படும் பொழுது எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் கழிவுகள் வெளியேற்றப்பட்டு ஒட்டுமொத்தமாக செரிமான மண்டலமே ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் முள்ளங்கி உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இதய ஆரோக்கியம் உங்களுக்கு மேம்படுவதற்கு, இதயம் சார்ந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு முள்ளங்கி எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறதுக்கு முள்ளங்கி உதவுவதற்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள், கால்சியம் மற்றும் பொட்டாசியம் போன்றவற்றை தான். ஸோ இப்போ இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கிறதுக்கு முள்ளங்கி வந்து ஹெல்ப் பண்ணும். பொட்டாசியம் சத்து இருந்திருக்கிறதால பிபி என்று சொல்லக்கூடிய அந்த பிளட் ப்ரெஷர் உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும். அதனால் உங்களுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்பட்டு நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை மேம்படுத்த உதவக்கூடிய இயற்கை நைட்ரேட்டுகளினுடைய சிறந்த மூலமாக முள்ளங்கி அமையுது. பொதுவாகவே ரத்த அழுத்தம் மற்றும் ரத்த ஓட்டம் சாதாரணமாக இருக்கும்போது இதய நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை நமக்கு வந்து மிகவும் குறைவாக தான் இருக்கும். ஸோ இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நமக்கு வந்து நரம்புகளில் இறுக்கங்கள் எதுவும் தென்படலை அப்படின்னா நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் உடல் உறுப்புகளுக்கு பாயும், சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிப்போம். அதே போல் இதயத்திற்கும் ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைக்கிறதால இதய துடிப்புமே சீராக இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான பக்க விளைவுகளும் நமக்கு ஏற்படாது. ஸோ அப்படிப்பட்ட இதயத்தை நம்ம ஆரோக்கியமாக இந்த முறையில் பராமரிக்கணும் அப்படின்னா நரம்புகள் இருக்கக்கூடிய பிபி ப்ராப்ளத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முள்ளங்கி போன்ற காய்கறிகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதயம் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். உங்களுக்கு ஒருவேளை இதயம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் விடுபடணும், பிபி எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும் அப்படின்னா ஸோ ஹை பிபி, லோ பிபியை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் முள்ளங்கி வந்து எடுத்துக்கொள்ளலாம். ரத்த நாளங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு முள்ளங்கி எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். முள்ளங்கியால் உங்களுடைய கோரோனரி இதய நாளங்களை, அதாவது அந்த ரத்த நாளங்களை வந்து பார்த்தோம்னா நீங்கள் பாதுகாக்க முடியும் அப்படின்னும், இதய நோய் மற்றும் பக்கவாதம் போன்ற நோய்கள் ஏற்படக்கூடிய அபாயத்தை தடுக்க முடியும் அப்படின்றதையும் உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. மேலும் ஆந்தோசைனின்கள், அதாவது முள்ளங்கிக்கு அதனுடைய சிவப்பு நிறத்தை கொடுக்கறதுக்கு உதவக்கூடிய ஆந்தோசைனின்கள், ஃப்ளவனாய்டுகள், இது எல்லாமே வந்து பார்த்தோம்னா முள்ளங்கியில் நிறைந்து கொண்டு இதய நோய்களுக்கான குறைந்த ஆபத்தை வந்து உங்களுக்கு வந்து அதாவது இதய நோய்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஆபத்து, இதயத்துக்கு உங்களுக்கு ஆபத்து ஏற்படாமல் பாதுகாக்கும், இதய நோய்கள் ஏற்படாமல் தடுக்கும். ஸோ ரத்த நாளங்களை வந்து உங்களுக்கு சுருக்கங்கள் இல்லாமல் வைக்கிறது, ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவு இல்லாமல் பாதுகாத்துக்கிறது முள்ளங்கி தான். இதனால் ரத்த நாளங்கள் ஆரோக்கியமாக இருக்கும்போது அந்த ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்துக்கு கிடைக்கும் போது இதயம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. ஸோ முள்ளங்கி எடுத்துக்கொண்டு இந்த மாதிரி உடல் உள்ளுறுப்புகள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும், மயக்கம் ஏற்படும், தலைவலி, உடல் சோர்வு ஏற்படுவது, கடுமையான நீரிழப்பு ஏற்படுவது, இதையும் நீங்கள் சரி பண்ணிக்கொண்டு நலமாக இருங்க. உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் நிறைய ஆரோக்கியமான நன்மைகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நலமோடு நீங்கள் வாழக்கூடிய வாய்ப்பை பெறுவதற்கு முள்ளங்கி உதவிகரமாக இருக்கும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.